நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு விண்ணப்ப பதிவு எப்போது ஆரம்பம்? தேர்வு தேதியை முன்கூட்டியே அறிவிக்க N D A திட்டம். மத்திய இடைநிலை கல்வி வாரியம் பன்னெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு அட்டவணையும் தேசிய தேர்வு முகமை ஜேஇஇ மெயின்ஸ் தேர்வு தேதிகளையும் அறிவித்துள்ள நிலையில், தற்போது அனைத்து மாணவர்களின் கவனமும் இந்தியாவில் இளங்கலை மருத்துவக் கல்விக்கு நுழைவாயிலாக இருக்கும் மற்றொரு முக்கிய தேர்வான நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மீது திரும்பியுள்ளது. தேசிய தேர்வு முகமை விரைவில் நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி தேர்வுக்கான அட்டவணையை அறிவிக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பு நாடு முழுவதும் உள்ள மருத்துவ ஆர்வலர்களுக்கு விண்ணப்ப செயல்முறையை தொடங்கும். முந்தைய ஆண்டுகளில் வெளியான அறிவிப்பு தேதிகளின் அடிப்படையில் பார்க்கையில், நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தாறு குறித்த அதிகாரப்பூர்வ அறிவிக்கை ஜனவரி இரண்டாயிரத்தி இருபத்தாறு இறுதியில் அல்லது பிப்ரவரி இரண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் வாரத்தில் வெளியாக அதிக வாய்ப்புள்ளது. நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணு அறிவிக்கை மார்ச் ஆறாம் தேதியன்று வெளியானது. ஏப்ரல் ஆறாம் தேதி வரை பதிவு நடந்தது. நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அறிவிக்கை பிப்ரவரி ஒன்பதாம் தேதி வெளியாகி பதிவு மார்ச் பதினாறு வரை நீட்டிக்கப்பட்டது. நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தைந்து பிப்ரவரி ஏழு அன்று அறிவிக்கை வெளியானது. மார்ச் ஏழாம் தேதி வரை பதிவு நடைபெற்றது. இதனை கருத்தில் கொண்டு நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தாறு அறிவிக்கை ஜனவரி இருபத்தாறு இறுதிக்குள் வெளியாகலாம் என, விண்ணப்ப செயல்முறை பிப்ரவரி முதல் வாரம் முதல் மார்ச் முதல் வாரம் வரை நடத்தப்படலாம் என வல்லுநர்கள் எதிர்பார்க்கின்றனர். இந்த தேர்வை முன்கூட்டியே அறிவிப்பும் பதிவு காலமும் மாணவர்கள் விண்ணப்பங்களை நிரப்புவதற்கு, விவரங்களை சரிபார்க்கவும் நாட்டிலேயே மிகவும் போட்டி நிறைந்த மருத்துவ நுழைவுத் தேர்வுக்கு தயாராக போதுமான அவகாசத்தை அளிக்கும். மாணவர்கள் நீட் யூஜி இரண்டாயிரத்தி இருபத்தாறுக்கான அதிகாரப்பூர்வ அறிவிப்புகளை தவறாமல் கண்காணித்து விண்ணப்ப வழிகாட்டுதல்களை பின்பற்ற வேண்டியது அவசியமாக உள்ளது. விண்ணப்பத்தில் கொடுக்கப்படும் பெயர், தொடர்பு விவரங்கள், முகவரி, பிரிவு, கல்வித் தகுதிகள், பிறந்த தேதி போன்ற விவரங்கள் இறுதியானவை. உறுதிப்படுத்தப்படும் பக்கங்கள் உருவாக்கப்பட்ட பிறகு அவற்றில் திருத்தம் செய்யப்பட முடியாது. அனைத்து அதிகாரப்பூர்வ தகவல்களும் மின்னஞ்சல் அல்லது எஸ்எம்எஸ் மூலமாக அனுப்பப்படும் என்பதால் சரியான மின்னஞ்சல் முகவரி மற்றும் மொபைல் எண்ணை வழங்குவது கட்டாயமாகும்.